முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு விசாரணையும் முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்ன சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான வழக்கு விசாரணையும் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கு. இதே நேரம் இன்னும் ஒரு சில வழக்கு விசாரணைகளும் இன்றைக்கு நடந்தது. இந்த வழக்கு விசாரணைகளில் நீதிமன்றத்தால் இப்படியான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலகட்டத்தில் செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் லலித் வீரராஜ், குகன் முருகானந்தன் சொல்லப்படுற ரெண்டு மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் யாழ்ப்பாணத்தில் வச்சு கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. அது எப்படி நடந்தது என்றதை பற்றி இதே சேனலில் நாங்கள் விளக்கமாக பார்த்துருக்கிறோம். ஒரு பிளேலிஸ்ட்டும் இருக்குது, நீங்கள் விரும்புனா அதை போய் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடந்த இந்த சம்பவத்துக்கு பிறகு இந்த ரெண்டு பேருடைய குடும்பம் சார்பாகவும் சில அமைப்புகளும் சேர்ந்து ஆட்கொணர்வு மனுவை யாழ் நீதிமன்றத்தில் வந்து பதிவு செய்கிறாங்க. இந்த நீதிமன்ற வழக்கு விசாரணை தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் கோட்டாபய ராஜபக்சவுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல யாழ் நீதிமன்றத்துக்கு வந்து சாட்சியம் அளிக்க சொல்லி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் யாழ் நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஒரு எழுத்தாணை மனுவை கோட்டாபய ராஜபக்ச பதிவு செய்கிறார். என்னால் யாழ்ப்பாணத்துக்கு போக முடியாது, பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு, இதனால போக முடியாது, யாழ் நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்மானத்தை இடைநிறுத்தி ஒரு உத்தரவு பிறப்பிக்க சொல்லி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் கோட்டாபய ராஜபக்ச ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தார். அவருடைய கோரிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒரு இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த உத்தரவுக்கு எதிராக லலித் குகன் இந்த ரெண்டு பேருடைய உறவினர்கள் சட்டத்தரணிகள் வந்து உச்ச நீதிமன்றத்தில் இன்னும் ஒரு மனுவை பதிவு செய்கிறாங்க. அந்த வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் கோட்டாபய ராஜபக்ச சார்பா முன்னிலையான சட்டத்தரணி சொல்லியிருந்தார், இந்த வழக்குல கோட்டாபய ராஜபக்சவால சாட்சியம் அளிக்க முடியும், ஆனா யாழ்ப்பாணத்துக்கு வர முடியாது, பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறதால யாழ்ப்பாணத்துக்கு அவரால் வர முடியாது, கொழும்புல இதுல சாட்சியம் அளிக்கிறதுக்கு அவர் தயாரா இருக்கிறார் என்ற விஷயம் கோட்டாபய ராஜபக்சவினுடைய சட்டத்தரணியால் இன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. கோட்டாபய ராஜபக்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு முன்னிலையாகி இருக்கல. இந்த இளைஞர்களினுடைய உறவினர்கள் சட்டத்தரணிகள் வந்து வழக்கு முடிஞ்சதுக்கு பிறகு வெளியில வந்து என்ன நடந்தது என்ற விஷயத்தை தெளிவுபடுத்தி இருந்தாங்க. கோட்டாபய ராஜபக்ச சாட்சியம் அளிக்கிறதுக்கு தயார் என்று சொல்லி சொல்லியிருந்தாலும் கூட யாழ்ப்பாணத்துக்கு போக மாட்டார் என்றது திரும்பவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயம் சம்பந்தமா நாலு கிழமைகளுக்குள்ள யாழ் நீதிமன்றம் ஒரு தீர்மானத்தை எடுக்கும். அதை பற்றி நாங்க உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு சொல்லியிருந்தது. யாழ் நீதிமன்றத்துக்கு இதை நாங்கள் அறிவிப்போம், அதுக்கு பிறகு யாழ் நீதிமன்றம் தான் பொருத்தமான ஒரு தீர்மானத்தை எடுக்கும் என்ற மாதிரி அறிவிக்கப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகு கோட்டாபய ராஜபக்ச சாட்சியம் அளிக்க தயார்ன்றதால இப்ப உச்ச நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிற வழக்கு விசாரணையை தொடர்ச்சியாக நடத்த வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லி ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டதுக்கு பிறகு முறைப்பாட்டாளர் தரப்பு காணாமலாக்கப்பட்ட இளைஞர்கள் சார்பா முன்னிலையான சட்டத்தரணிகளும் அதுக்கு இணக்கம் தெரிவிச்சதால இந்த வழக்கு வந்து முடிவுக்கு வந்திருக்கு. ஆனா கோட்டாபய ராஜபக்ச சாட்சியம் அளிக்க தயார் சொல்லி சொல்லியிருந்தாலும் கூட கொழும்புல மட்டும்தான் அவர் சாட்சியம் அளிக்கிறதுக்கு தயார்னு சொல்லி திரும்பவும் சொல்லியிருக்கிறார். பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனையை திரும்பவும் அவருடைய சட்டத்தரணி முன்னிலைப்படுத்தி இருக்கிறதும் முக்கியமான ஒரு விஷயம். பாதுகாப்பு, தேசிய பாதுகாப்பு சொல்லி தான் கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாகி இருந்தார். நாட்டில் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கு, அதை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருவோம், எங்களால் மட்டும்தான் அதை செய்ய முடியும் என்ற மாதிரி வந்த ஒரு நபர். அதுக்கு பிறகு ஜனாதிபதியாக இருந்த நேரத்திலேயே பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தார். இப்பவும் தேசிய பாதுகாப்பு இல்லாட்டி தனக்கு அச்சுறுத்தல் இருக்கின்ற அடிப்படையில அதை ஒரு காரணமா கோட்டாபய ராஜபக்ச முன் வச்சிருக்கிறார். யாழ் நீதிமன்றம் ஒரு தீர்மானத்தை அறிவிக்கும், என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே நேரம் முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதன்ன சில நாட்களுக்கு முதல்ல கைது செய்யப்பட்டிருந்தார். இன்னைக்கு பொல்காவல நீதிமன்றத்தில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் ஏற்கனவே விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இன்றைக்கு திரும்பவும் பதினாலு நாட்கள் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காலகட்டத்தில் நிஷாந்த உலுகேதன்ன கடற்படையினுடைய புலனாய்வு பிரிவுக்கு பொறுப்பாக இருந்தவர், புலனாய்வு பிரிவினுடைய தலைவராக இருந்தவர். அந்த காலகட்டத்தில் ஒரு இளைஞர் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் சம்பந்தமா முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. சிஐடி அவரை சில நாட்களுக்கு முதல்ல கைது செய்திருந்தது. ரகசியமா ஒரு தடுப்பு முகாம்ல அந்த இளைஞர் சட்டவிரோதமான முறையில தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார் என்றதை பற்றின சில தகவல்கள் வெளிவந்திருக்குன்னு சொல்லியும் நீதிமன்றத்துல விசாரணை அதிகாரிகளால சொல்லப்பட்டிருந்தது. அப்படி சட்டவிரோதமான முறையில கடத்தி காணாமலாக்கப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த அந்த இளைஞன் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இடத்திலிருந்து ஒரு கடிதத்தை தன்னுடைய குடும்பத்துக்கு கொடுத்திருக்கிறார். அந்த கடிதத்திலிருந்து சொல்லப்பட்ட விஷயங்களை அடிப்படையாக கொண்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கு. சில நேரம் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இடத்துல யாராவது ஒரு நல்ல கடற்படை உறுப்பினராக இருந்திருப்பார் போல, அவர் அந்த கடிதத்தை சில நேரங்களில் வெளியில கொடுத்திருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு. என்ன சொன்னா திருகோணமலையில் இருக்கிற வதை முகாம்ல கொழும்புல கடத்தி காணாமலாக்கப்பட்ட பதினோரு இளைஞர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்திலையும் அந்த இடத்துல தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு இளைஞர் தன்னுடைய அம்மாவை போன்ல தொடர்பு கொண்டார் என்ற செய்திகள் கூட வெளிவந்திருந்தது. அதை பற்றியும் இதே சேனல்ல பார்த்திருக்கிறோம். அதுக்கும் ஒரு தனி பிளேலிஸ்ட் இருக்கு, நீங்க விரும்பினா அதை போய் பார்க்கலாம். அந்த மாதிரி திருகோணமலையில் இருக்கிற வதை முகாம்ல தடுத்து வைக்கப்பட்டிருந்த இளைஞர் போன்ல தொடர்பு கொண்டிருந்தார். அப்ப அங்கிருந்த அதிகாரிகள் சில நேரங்களில் உதவி செய்திருக்கலாம் சொல்லி நம்ம நம்ப முடியும். அந்த அடிப்படையில இந்த இளைஞனுடைய கடிதத்தை அடிப்படையாக கொண்டும் நிஷாந்த் உலுகேத்தன்னை வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். இப்ப தொடர்ச்சியா விளக்கமறியலில் வைக்கப்பட்டு அவர்கிட்ட விசாரணைகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கு. அடையாள அணிவகுப்புக்கு உட்படுத்துறதுக்கான உத்தரவும் கூட ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்டிருந்தது. தொடர்ச்சியான விசாரணைகள் அதை பற்றியும் நடந்து கொண்டு வருது. சில நாட்களுக்கு முதல்ல வவுனியாவை சேர்ந்த ரமேஷ் என்று சொல்லப்படுற புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட ஒரு விடுதலை புலியினுடைய முன்னாள் உறுப்பினர் என்று சொல்லி ஊடகங்களில் அடையாளப்படுத்தப்பட்ட போலீசாலையும் சொல்லப்பட்ட நபர் ரமேஷ் வந்து கொழும்புல வச்சு கைது செய்யப்பட்டிருந்தார். அவற்றை டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியும் முப்பது தோட்டாக்களும் மீட்கப்பட்டிருந்தது.
ஹெரோயின் போதைப் பொருளும் அவற்றிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது என்று சொல்லியும் போலீசால் அறிவிக்கப்பட்டிருந்தது. அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு பிறகு அண்டனின்னு சொல்லப்படுற ஒரு நபர் கைது செய்யப்பட்டார். அதுக்கு பிறகு ராசிக்குன்னு சொல்லப்படுற இன்னும் ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருந்து தொடர்ச்சியான விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. இன்றைக்கு கொழும்பு மேலதிக நீதவான் முன்னிலையில முன்னிலைப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு அவங்கள தொண்ணூறு நாட்கள் மூன்று மாதங்கள் தடுத்து வச்சு விசாரணை செய்யறதுக்கான அனுமதி நீதிமன்றத்தால் கொடுக்கப்பட்டிருக்கு. பயங்கரவாத விசாரணை பிரிவால இந்த விசாரணைகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட இருக்கு. ஏற்கனவே அந்த மற்ற ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு ரகசியமா மறைச்சி வைக்கப்பட்டிருந்த சில ஆயுதங்கள், தோட்டாக்கள், கைக்குண்டுகள் மீட்கப்பட்டிருந்தது. இந்த ஆயுதங்கள் தான் தெற்குல நடந்து கொண்டிருக்கிற கொலை சம்பவங்களுக்கு பயன்படுத்தப்படுதா என்றதை பற்றின விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. இதுக்காக தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்படணும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டதுக்கு பிறகுதான் தொண்ணூறு நாட்கள் அவங்களை தடுத்து வச்சு விசாரணை செய்யறதுக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கு. இந்த மூன்று பேருடைய வங்கி கணக்குகள் சம்பந்தமான முழுமையான ஒரு அறிக்கையை பெற்றுக்கொள்ளணும் சொல்லியும் நீதிமன்றம் ஒரு உத்தரவு வந்து இன்றைக்கு பிறப்பிச்சிருக்கு. இதே நேரம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு பெண் வந்து கைது செய்யப்படுறாங்க. ஹசலக்க போலீசால அந்த பெண் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. தர்ம சக்கரம் பொறிக்கப்பட்ட, தர்ம சக்கரம் மாதிரி இருக்கிற லட்சணை பொறிக்கப்பட்டிருக்கிற ஆடை அணிஞ்சிருந்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில அந்த பெண் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அப்துல் ரஹீம் மசானியா என்று சொல்லப்படுற பெண் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்தாங்க. அவங்க ஒரு அடிப்படை உரிமை மீறல் மனுவை பதிவு செய்யறாங்க. சட்டவிரோதமான முறையில தான் கைது செய்யப்பட்டிருக்கிறேன், இதுக்கு நியாயப்படுத்துறதுக்கான எந்த விதமான காரணமும் கிடையாது, என்னுடைய அடிப்படை உரிமை வந்து மீறப்பட்டிருக்கு, இந்த கைது மூலமா தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற சம்பவம் மூலமா மீறப்பட்டிருக்குன்னு சொல்லி குற்றம் சாட்டி ஒரு மனுவை வந்து அவங்க பதிவு செய்யறாங்க. அந்த மனு இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்துல விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஹசலக போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரியா இருந்தவருக்கு அபராதம் முப்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. முப்பதாயிரம் ரூபான்றது பெரிய காசு கிடையாது. ஆனா மற்ற போலீஸ் அதிகாரிகளுக்கு இந்த வழக்கினுடைய தீர்ப்புன்றது ஒரு முக்கியமான தீர்ப்பா இருக்கும். இந்த மாதிரி ஒரு நபரை கைது செய்யற நேரத்துல எப்படியான நடைமுறைகளை பின்பற்றணும்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை விடுக்கிற மாதிரியான அபராதமாகவும் ஒரு தீர்ப்பாகவும் இதை நாங்க பார்க்க முடியும். அடிப்படை உரிமை வந்து போலீசால மீறப்பட்டிருக்கு என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த முப்பதாயிரம் ரூபாவையும் அவருடைய சொந்த பணத்திலிருந்து அவர் செலுத்தணும், போலீஸ் நிதியத்திலிருந்து அது பெற்றுக்கொள்ளப்படக்கூடாது, இதை போலீஸ் மாதிபர் உறுதி செய்யணும்னு சொல்லியும் நீதிமன்றம் வந்து இன்றைக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. ஒருவருடைய அடிப்படை உரிமை மீறப்பட்டிருக்குன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிற இந்த உத்தரவுன்றது மிக முக்கியமானது. என்னன்னு சொன்னா ஐசிசிபிஆர் சொல்லப்படுற சட்டத்தின் கீழே சில நபர்கள் கடந்த காலங்களிலையும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. போலீஸ் இந்த மாதிரி நினைச்ச விதத்துல கைது செய்ய முடியாது என்று சொல்ற மாதிரியான ஒரு உத்தரவா இதை நாங்க பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாம போலீஸ் மாதிபருக்கு இன்னும் ஒரு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. சட்டமாதிபரினுடைய அறிவுறுத்தலுக்கு அமைய ஐசிசிபிஆர் சட்டம் சம்பந்தமா எந்த அடிப்படையில் ஒரு நபரை கைது செய்யலாம் என்றதை பற்றின ஒரு விளக்கம் அளிக்கிற மாதிரியான சுற்று நிரூபம் எல்லா போலீஸ் நிலையங்களுக்கும் வெளியிடப்படணும் சொல்லியும் உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. அந்த பெண் கைது செய்யப்பட்டிருந்தாலும் கூட அவருடைய ஆடையில இருந்தது பௌத்த லட்சணம் கிடையாது, தர்ம சக்கரம் கிடையாது, அது ஒரு வேற லட்சணம் சொல்லி அவர் சார்பா முன்னிலையான சட்டத்தரணியால் ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகுதான் அவருடைய அடிப்படை உரிமை மீறப்பட்டிருக்குன்னு சொல்லியும் முப்பதாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்தப்படணும் சொல்லியும் ஒரு உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான ஒரு சில முக்கியமான வழக்கு விசாரணைகள் இன்றைக்கு நடந்தது. அதுல கோட்டாபய ராஜபக்சவினுடைய அறிவிப்புன்றது முக்கியமானது. நிஷாந்த் உலுகேதென்னவும் தொடர்ச்சியா தடுத்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.